நல்லா தழுக்கு முழுக்கு உடம்ப வச்சுக்கிட்டு எல்லாம் பூவும் வித்துட்டல்ல.
நான் என்ன அவுத்து போட்டு அம்மன கட்டையாவா வித்துட்டு இருக்கேன்?
இது சாதாரண புஷ்பம் கிடையாது. இமயமலை தெரியுமா உனக்கு?
ஆமா, நம்ம சூப்பர் ஸ்டார் கூட போயிட்டு வருவாரு.
ஆமா, அங்க சிவபெருமான் பாதத்துல வச்சு பூஜை பண்ணி கொண்டு வந்த புஷ்பம் இது.
எப்படிலாம் ஏமாத்துறான்?
சார் சார் சார், சாமந்தி 30, ரோஸ் 30, சாமந்தி 30, சாமந்தி 30 சார், ரோஸ் 30 சார்.
கூறு 10 ரூபா, கூறு 10 ரூபா, என்ன கூறு 10 ரூபாண்ணே? என்ன?
வாங்கிக்கோங்க சார்.
ஓ,
சார் வாங்க சார். சாமந்தி 30 சார், சார் சாமந்தி ரோஸ் 30 சார். Sir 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 sir.
ஏய் கூறு 10 ரூபா தான் தம்பி, கூறு 10 ரூபா தான், கூறு 10 ரூபா.
அக்கா சமந்தி எவ்வளோக்கா?
சமந்தாவா?
சாரிக்கா, சாமந்தி.
ஓ, இதா 10 ரூபா தான்ப்பா.
ஏய் ஏய்
சரிக்கா.
ஆ
ஏய், இங்கே பூலாம் வாங்கக்கூடாது, கிளம்பு.
நான் என்ன கிளம்பணும்?
ஏய் கிளம்புடா.
ம்
ஆ
யாரா அவன்?
ஏய் ம் யோ, அவன் ஏன்ட்ட தானே பூ வாங்க வந்தான். உனக்கு என்ன வந்துச்சு? யார் நீ?
யார் நீயா? அத நான் உன்னை பார்த்து கேட்கணும்டி. ஆமா நீ யாரு? உன்னை இந்த இடத்துலயே பார்த்தது இல்லையே.
ம், இந்த பாருடா வந்துட்டான் பெரிய தௌலத்து.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஆம்பளை என்ன பார்த்து டா போட்டு பேசுவ?
உன்ன மாதிரி ஆளெல்லாம் பார்த்து டா போட்டு பேசுறதுக்கு ஒன்னும் தனி தைரியம் தேவையில்லப்பா. யாருன்னே தெரியாத என்ன பார்த்து நீ டீ போட்டு பேசும்போது உன்னை பார்த்து டா போட்டு நான் பேசக்கூடாதா? போவியா? ஆமா, நீ ஏன் இவ்வளவு காண்டா பேசிக்கிட்டு இருக்க? ஓ, கையில இருக்கிற பூ எதுவுமே விக்கல, அதான் இந்த மூஞ்சிய இப்படி ஒராங்குட்டா மாதிரி வச்சிருக்கல. அப்படி வைக்கிறதுக்கு பதிலா கொஞ்சம் சிரிச்ச முகமா இருந்தேன்னு வச்சுக்கயேன், எல்லா பூவும் வித்துரும். அட்லீஸ்ட் ஒரு பாக்கெட்டாவது வித்துரும்.
சரி, வாய் மட்டும் சிரிச்சா போதுமா, இல்ல உடம்பும் சேர்த்து சிரிக்கணுமா?
ம்
நல்லா தழுக்கு முழுக்கு உடம்ப வச்சுக்கிட்டு எல்லாம் பூவும் வித்துட்டல்ல.
ம் நான் என்ன அவுத்து போட்டு அம்மன கட்டையாவா வித்துட்டு இருக்கேன்? உன்ன மாதிரி தானே நானும் பூ வித்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு பூ விக்கலன்னா எப்படி அதெல்லாம் விக்கணும்னு யோசிக்கணும். அதை விட்டுட்டு என் மேல இருக்கிற பொறாமையில தேவையில்லாம வார்த்தையை விடாத.
எது பொறாமையா? ஏய், உன்னை பார்த்து நான் பொறாமப்படுற அளவுக்கு நீ உன அவ்வளவு பெரிய பருப்பே இல்லை சரியா? எனக்கு இவனை பார்த்தா எரிச்ச தாண்டி வருது.
அப்படியாப்பா? எரிச்சல் வர அளவுக்கு அப்படி என்னையா பண்ண உன்ன?
நீ என்ன பண்ணலான்னு கேளு. இதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் எப்படி வியாபாரம் பார்ப்போம் தெரியுமா?
ஆ
தோ சாமந்தி 30 ரூபா, ரோஸ் 30 ரூபான்னு வித்துட்டு இருப்போம்.
ஆ ஆ
ஆனா நீ திடீர்னு எங்க இருந்தா வந்துட்டு கூறு 10 ரூபா கூறு 10 ரூபான்னு எங்க எல்லாரோட பொழப்பையும் கூறு போட்டு வித்துட்டியே, உனக்கு அடுக்குமா?
ம் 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 இந்த பாரு, நானும் காலையிலேயே பூ விற்க வந்திருந்தேன்னு வச்சுக்கா, நீ சொல்ற அதே ரேட்டுக்கு இந்த சாமந்திய 20 ரூபாய்க்கும் ரோஸ் 30 ரூபாய்க்கும் வித்திருப்பேன். ஏன் அதுக்கு மேலேயே லாபம் போட்டு வித்திருப்பேன். ஏன் தெரியுமா? அப்போ பூ ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இப்ப ஈவினிங் பூவோட ஃப்ரெஷ்னஸ் கம்மியா இருக்கும்.
பூ வாங்குறவன் மூஞ்சி மேல கேட்க மாட்டான், ஏம்மா இந்த பூக்கு இவ்ளோ ரேட்டான்னு? அதனாலதான் கம்மி பண்ணி விக்கிறேன். உனக்கு வேணும்னா நீயும் கம்மி பண்ணி வியே, அப்பதான் உனக்கும் நல்லா விற்கும்.
கம்மி பண்ணியா? இதோ பாரு, கம்மி பண்ணி வித்தா எப்படி கட்டுப்படி ஆகும்?
ம், கட்டுப்படி ஆவாதா? இந்த பூ விக்கலனா எங்க போவோம்? குப்பைக்கு தானே போவோம். அப்ப மட்டும் கட்டுப்படி ஆகுமா? குப்பையில போறதுக்கு கம்மி ரேட்ல விக்கிறது எவ்வளவோ பரவாயில்ல. நல்லா யோசிச்சு பாரு, உனக்கே கணக்கு புரியும். கூறு 10 ரூபா, கூறு 10 ரூபா, கூறு 10 ரூபா, கூறு 10 ரூபா, கூறு 10 ரூபா.
கூறு 10 ரூபா, கூறு 10 ரூபா, கூறு 10 ரூபா சார், கூறு 10 ரூபா சார். அண்ணா அண்ணா, கூறு 10 ரூபா வரேன் வரேன் அண்ணா, வாங்கிக்கோங்க.
கூறு 10 ரூபா, கூறு 10 ரூபா. அண்ணே கூறு 10 ரூபாண்ணே. லாஸ்ட் 2 பாக்கெட் தானே. என்ன சார் பூலாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கான்னு பாக்குறீங்களா?
ஐயோ அதெல்லாம் இல்லைம்மா. பூ எவ்வளோ விலைன்னு யோசிச்சு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
நீங்களே யோசிச்சுட்டு இருந்தா எப்படி சார்? வாயை திறந்து கேட்டாதானே தெரியும். என்ன பூ வேணும்?
சாமந்தி தாம்மா வேணும்.
சாமந்தி ஒரு கூறு 20 ரூபா.
20 ரூபாயா? அம்மா 10 ரூபா போட்டு தான் நல்லாயிருக்கும்மா.
10 ரூபாயா? 10 ரூபாயெல்லாம் கட்டுப்படி ஆவாதே. சரி, உங்களுக்கு எத்தனை கூறு வேணும்?
ஒரு 10 கூறு போதும்மா.
10 கூறுனா ஒரு கூறுக்கு 20 ரூபா போட்டா எனக்கு 200 ரூபா கிடைக்கும். ஆனா நீங்க சொல்ற விலைக்கு போட்டா எனக்கு பாதி விலை தானே கிடைக்கும். நீங்க வேற போனியா இருக்கீங்க, பல்கா வேற கேக்குறீங்க. உங்களுக்கா வேணா ஒரு 50 ரூபா குறைச்சு 150 ரூபாய்க்கு தரேன், பரவாயில்லையா?
150 ரூபாயா?
ஆ
சரி, நீங்கள் சொல்கிற விலைக்கே வாங்கிக்கிறேன்.
ஆ சரி. இவ்ளோ பூ வாங்குறீங்களே, வீட்ல ஏதாவது விசேஷமா, பூஜையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நான் ஜோசிக்காரன்.
ஆ,
அவங்க எல்லாருக்கும் ஒரு பூ வச்சு சொல்கிறதாம்மா வழக்கமாக வச்சுருக்கேன்.
2 பூ எக்ஸ்ட்ரா போடுறேன்.
ஆ நல்லதும்மா. அம்மா 500 ரூபா இருக்குது, சில்லறை வச்சுருக்கீங்களா?
ஐயோ, இப்பதானே சார் சொன்ன போனின்னு, சில்லறை இல்லைங்களே.
அப்படியா?
ஆ
சரி, ஜிபே ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஆ ஜிபே பண்ணிருங்க.
ஆ சரிம்மா. ஆயிடுச்சாம்மா?
ஆ வந்துருச்சுங்க.
ஆயிடுச்சா?
ஆ ரொம்ப நன்றிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
ரொம்ப சந்தோஷம்மா. வரேம்மா.
வேலையே கிடைக்க மாட்டுது ஐயா.
தம்பி, நீலாம் வேலைக்கு போகிற பீஸே இல்லைப்பா.
ஐயா!
100 பேரை வேலை வாங்குற பீஸு.
ஓ! நீங்க அப்படி வரீங்களா?
ஆமாம், இது என்ன பேகு?
இப்ப கூட ஒரு இன்டர்வியூ தான்யா போயின்னு இருக்கேன்.
தம்பி, எத்தனை தடவை தான் சொல்கிறது, நீ இன்டர்வியூக்கு போய் வேலைக்கு போய் சம்பாதிக்கின்ற அவசியமே கிடையாதுன்னா பார்த்துக்கியா?
அப்ப சோத்துக்கு என்னய்யா பண்றது?
என்னப்பா அப்படி சொல்லிட்ட?
ம்.
ஒரு நிமிஷம் இருப்பா.
ம், என்ன பண்றாரு?
ஓம் நம சிவாய. இந்தாப்பா, இதை வாங்கிக்க.
ம்.
அட ரெண்டு கையில வாங்கிக்கப்பா.
ம்.
பார்த்து பார்த்து பார்த்து, விழப்போது விழப்போது.
என்னய்யா பூ இது?
இது பூ இல்லப்பா, புஷ்பம். தப்பு தப்பு, வாயில போடு வாயில போடு.
புஷ்பமா?
இது நம்ம கிட்ட வாங்கின பூ தானே?
சரி சரி, காதுல வை காதுல வை காதுல வை. ஏய், என் காதுல இல்லப்பா, உன் காதுல வைப்பா.
ம்.
<laughs> என்ன கடாச்சம், தெய்வ கடாச்சமா இருக்குப்பா. இந்த பூ உனக்கு ரொம்ப அழகா இருக்குப்பா.
ஐயா புஷ்பம்னு சொன்னீங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ஐயோ ஐயோ, புஷ்பம் புஷ்பம் புஷ்பம். நல்ல பிரில்லியண்டான பையன்பா நீ. அந்த புஷ்பத்துக்கு விலை எவ்வளோ தெரியுமாப்பா?
எவ்வளோ ஐயா?
வெறும் 1000 ரூபா தான்ப்பா.
1000 ரூபாயா? என்னய்யா சொல்றீங்க?
ஆமாம், 1000 ரூபா தான். அங்கே வச்சிருங்க.
இந்த ஒரு புஷ்பத்தோட விலை 1000 ரூபாயா?
என்ன 1000 ரூபான்னு ஆண் வாய போடுகிற? தம்பி, இன்னைக்கு செலவு பண்ணுற 1000 பார்க்காத, பின்னாடி உனக்கு பல கோடிகள் காத்திருக்கு, தெரியுமா உனக்கு? <laughs> அது மட்டும் இல்லப்பா, இது சாதாரண புஷ்பம் கிடையாது. இமயமலை தெரியுமா உனக்கு?
ஆமா, நம்ம சூப்பர் ஸ்டார் கூட போயிட்டு வருவாரு.
ஆ ஆமாங்க, சிவபெருமான் பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி கொண்டு வந்த புஷ்பம் இது.
ஆஹா.
ஆனால் அது மட்டும் இல்லை, 48 நாள் விரதம் இருந்து 108 சித்தர்கள். என்ன சொல்ல ஊங்கொட்ட மாட்டேங்கிற? ஊங்கொட்டுப்பா.
ம்.
48 நாள் விரதம் இருந்து 108 சித்தர்கள் பூஜை பண்ணி கொண்டு வந்த புஷ்பம் இது.
ம். ஆ.
எப்பெல்லாம் ஏமாத்துறான்?
கொட்டுற தர காசத்தை வைக்க மாட்டியே. இந்த காசெல்லாம் கூட எனக்காகலாம் கேட்கலப்பா. இதை பாரு, உன்னை போல கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களும் சந்தோஷமா இருக்கணும் தான்ப்பா அதை கேட்குறேன். ஏன்னா அங்கிருந்து பூ கொண்டாடணும்ல, எவ்வளோ செலவாகும், அதுக்கு தான் இந்த காசு. திரும்பவும் சொல்லிட்டு இருக்கேன், எடுக்க மாட்றான் பார்.
எங்க அம்மா கரண்ட் பில் கட்டுறதுக்காக கொடுத்தாங்க.
தம்பி, இந்த கரண்ட் பில்லுக்கெல்லாம் பார்க்காதப்பா, பின்னாடி வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். பிரகாசம் பிரகாசம்.
அப்ப இந்தாங்க ஐயா.
நாசமா போச்சு. ஐயோ, ஏய் தம்பி,
குடு குடு.
ஆ?
காசெல்லாம் கொடுக்காத, காசு கொடுக்காதப்பா, இவன் ஒரு ஃப்ராடுக்கார பையன்.
யாரா அது? ஏய், யாரை பார்த்து ஃப்ராடுன்ற?
ஃப்ராடா?
யார் ஃப்ராடு? ஆ
ஆமாய்யா தம்பி, இப்பதான் இந்த பூவை என்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தான்.
யோ, என்ன இவ்வளோ நேரம் ஏமாத்திட்டு இருந்தியா?
இந்த பாரு, இந்த ஆள் சொல்ற பேச்செல்லாம் கேட்டுட்டு இன்டர்வியூ போகாம இருக்காத. ஒழுங்கா ஏதாவது ஒரு வேலை வெட்டியில போய் சேர்ற வழிய பாரு. என்ன பாத்துக்கிட்டே இருக்க, சீக்கிரம் போ, சீக்கிரம்
பெருமாள் போட்டோ வச்சுக்கின்னு நமச்சிவாயா
டேய் தம்பி, டேய் டேய் தம்பி,
போ, இன்டர்வியூக்கு டைம் ஆயிர போகுது.
போயாங்.
டேய் 1000 கொடுத்துட்டு போடா. டேய் 1000 ரூபா. டேய் ஏமா என் பொழப்புல மண்ணாரி போட்ட?
இப்படியே பேசிட்டு இருந்த மண்ணை வாரி உன் வாயில போட்டுருவேன். யோ, மனசாட்சி இருக்காயா உனக்கு? இப்படி அடுத்தவங்களை ஏமாத்திட்டு இருக்க. இந்த பூவை இப்பதானே என்கிட்ட பேரம் பேசி வாங்கிட்டு போன, அதுல இருந்து ஒரு பூவை எடுத்து 1000 ரூபான்னு வித்துக்கிட்டு இருக்க.
ஆமா, அது என் பிஸ்னஸ்.
பிசினஸ் ஆம் பிசினஸ், அடுத்தவங்களை இப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்கியே, மனுஷனா நீலாம்? என்கிட்ட பூ வாங்கும்போது என்னையா சொன்ன நீ?
என்ன சொன்னா?
ஆ, நான் ஜோசிய பாக்குறவங்களுக்கு இந்த பூவை கொடுக்கணும் அப்படி சொல்லி தானே வாங்கினேன்.
ஆ
ஆ, அப்போ புரியல, இப்பதான் புரியுது.
ஆ
இன்னும் எத்தனை பேர் காதுலையா இந்த மாதிரி பூ சுத்திக்கிட்டு திரியிற? இதே வேலையா தான் திரியிறியா?
ஏய் விடு,
இவ்ளோ பெருசா உடம்ப வளர்த்து வச்சிருக்கியே, உழைச்சு திங்கணும்னு துப்பில்ல, இப்படி அடுத்தவங்களை ஏமாத்தி தான் சம்பாதிக்கணுமா?
என்னடி ஓவரா பேசுற?
ஆ?
அடுத்தவங்களை ஏமாத்துற உனக்கே இவ்ளோ கோவம் வருதுன்னா அதை தட்டி கேட்கிற எனக்கு எவ்ளோ கோவம் வரும். இன்னும் 5 நிமிஷத்துல இந்த ஏரியாவை காலி பண்றேன். இன்னொரு வாட்டி அடுத்தவங்களை ஏமாத்துறத நான் பார்த்தேன், மவனை கூறு போட்டு நாராக்கிருவேன். முதல்ல எல்லாத்தையும் எடுத்துட்டு காலி பண்ணு போ. என்ன முறைக்கிற? கிளம்புறியா இல்ல அடி வாங்குறியா? போ.
என் பொழப்ப கெடுக்கிறதுக்குனே வருதுங்க ஒண்ணு ஒண்ணு.
மனுஷங்களுக்கு நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கையே மூட நம்பிக்கையா இருந்தா இந்த மாதிரி ஃப்ராடுக்கார பசங்கெல்லாம் நம்ம மண்டையில மிளகாய் ஈஸியா அரைச்சிட்டு போயிட்டே இருப்பானுங்க. உங்க அறிவுக்கு சரின்னு படலைன்னா அதை யாரு சொன்னாலும் தயவு செஞ்சு நம்பாதீங்க.